கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். சாலமோன் கர்த்தருடைய ஆலயம், ராஜ அரண்மனை எல்லாத்தையும் கட்டி முடிச்ச பிறகு இரண்டாந்தரமாக கிபியோனில கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமானார். கர்த்தர் சாலமோனிடம், என் சமூகத்துல செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நான் இந்த ஆலயத்தை பரிசுத்தமாக்குனேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் இங்கேயே இருக்கும். நீ என் சமூகத்துல மன உத்தமும் செம்மையுமா உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நடப்பாயானால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று நான் தாவீதுக்கு சொன்னபடியே உன்னுடைய சிங்காசனத்தையும் நான் என்றைக்கும் நிலைப்படுத்துவேன். நீங்களும் உங்க பிள்ளைகளும் என்னுடைய கற்பனைகளையும் என்னுடைய கட்டளைகளையும் கை கொள்ளாம வேற தேவர்களை நீங்க சேவித்தீங்க அப்படின்னா நான் இஸ்ரவேலரை நிர்மூலமாக்கி நான் பரிசுத்தமாக்குன இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன். இதனால இஸ்ரவேல்ல நீங்க பழமொழியாகவும் வசை சொல்லாவும் மாறுவீங்க. இந்த ஆலயத்தை கடந்து போறவங்க கூட பிரமித்து இந்த தேசத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் இப்படி செய்தது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மற்ற ஜனங்கள், இவங்க எகிப்திலிருந்து தங்களை அழைத்து கொண்டு வந்த தங்கள் கர்த்தரை தேடாமல் வேற தேவர்களை சேவித்ததுனால கர்த்தர் இஸ்ரவேலிற்கு இந்த விதமாக பண்ணினார் அப்படின்னு சொல்லி சொல்ல நேரிடும். சாலமோன் இந்த ஆலயம் அரண்மனை எல்லாம் கட்டி முடிக்கிற இருபதாவது வருஷத்துல தனக்கு கேதுரு மரம் தேவதாரி விருட்சங்களை ஆலயத்தை கட்டுறதுக்காக கொடுத்த தீரு ராஜாவுக்கு கலிலேயா நாட்டுல உள்ள இருபது பட்டணங்களை கொடுத்தாரு. தீரூர் ராஜா அந்த பட்டணங்களை பாக்குறதுக்கு புறப்பட்டு வந்தாரு. ஆனா அவருக்கு அந்த பட்டணங்கள்ல பிரியம் இல்லை. அதனால தீரு ராஜாவாகிய ஈராம் சாலமோனிடம் கேட்கிறாரு, என் சகோதரனே, நீர் எனக்கு கொடுத்த பட்டணங்கள் என்ன பட்டணங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி அவரு இந்நாள் வரைக்கும் அந்த பட்டணங்களுக்கு என்ன பேர் வழங்கிட்டு வந்தாரோ அதுதான் வந்து இப்பவும் வழக்குல இருக்குது. அவர் அந்த பட்டணங்களுக்கு தீரு ராஜா காபூல் நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டார். ஈராம் சாலமோனுக்கு நூத்தி இருபது தாளந்து பொண்ணும் அனுப்பி இருந்தாரு. சாலமோன் ராஜா அமைஞ்சி ஆட்களை கொண்டு நிறைய காரியங்களை பண்ணியிருந்தாரு. அமைஞ்சி ஆட்கள்ங்கிறவங்க கட்டாய வேலைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். ராஜா அந்த அமைஞ்சி ஆட்களை கொண்டு கர்த்தருடைய ஆலயம், அரண்மனை, மில்லோ, எருசலேமினுடைய மதில், ஆத்சூர், மெகித்தோ, கேசோர் அப்படிங்கிற இடங்களெல்லாம் கட்டினான். இந்த கேசோர் அப்படிங்கிறது எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் கேசேர் பட்டணத்தை பிடித்து அதை அக்னியினால சுட்டெரிச்சு அதுல இருந்த கானானியர் எல்லாத்தையும் அழித்து அதை தன்னுடைய மகளுக்கு சீதனமாக கொடுத்திருந்த பட்டணம். அதனாலதான் சாலமோன் ராஜா இந்த கேசேர் பட்டணத்தை கட்டினாரு. அது மட்டும் இல்லாம கிழபெத்தோரணி, பாலாத், வனாந்திர வெளியில் உள்ள தத்மோர், அப்புறம் தனக்கு இருக்கிற ரஸ்துகளை வைக்கிற பட்டணம், தனக்கு இருக்கிற ரதங்களை வைக்கிறதுக்காக உள்ள பட்டணம், குதிரை வீரர்கள் இருக்கிறதுக்குள்ள பட்டணம் எல்லாமே வந்து ராஜா இந்த அமைஞ்சி ஆட்களை கொண்டு தனக்கு இஷ்டமானதை எல்லாமே செய்தார். ராஜா லீபனோன்லயும் சரி எருசலேம்லயும் சரி தான் அரசாண்ட தேசம் எல்லாம் தனக்கு இஷ்டமானது எல்லாத்தையுமே அவர் செய்தார். அவர் அதுக்கு அடிமையாக பயன்படுத்தினது, அந்த அமைஞ்சி வேலைக்கு பயன்படுத்தியது எந்த மாதிரியான ஜனங்களை அப்படின்னா, இஸ்ரவேலர் சங்காரம் பண்ணாமல் மீதி இருந்த இந்த எமோரியர், ஏத்தியர், பெர்சியர், ஏவியர், எபூசியர் இந்த ஜனங்களை அவர் அமைஞ்சி வேலைக்கு பயன்படுத்தி கொண்டார். ஆனா இஸ்ரவேல் புத்திரருக்கு அவர் கொடுத்த வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க யுத்த மனுஷரா இருந்தாங்க, ராஜாவுக்கு பணிவிடைக்காரரா இருந்தாங்க, பிரபுக்களா இருந்தாங்க, சேர்வைக்காரரா இருந்தாங்க, ரத வீரரா இருந்தாங்க, குதிரை வீரரா இருந்தாங்க. அதே மாதிரி ராஜா ஐநூற்றி ஐம்பது பேர் வேலையாட்களை, இந்த ஐநூற்றி ஐம்பது பேரை வேலையாட்களை கண்காணிக்கிற தலைமை விசாரிப்புக்காரராகவும் வைத்தாரு. பார்வோனுடைய குமாரத்தியும் தாவீதினுடைய நகரத்திலிருந்து சாலமோன் கட்டின மாளிகைக்கு குடி வந்தா. சாலமோன் வருஷந்தோறும் அவர் கட்டின பலிபீடத்துல மூணு முறை சர்வாங்க சமாதான பலிகளை இட்டு கர்த்தருடைய பலிபீடத்துல தூபம் காட்டி வந்தார். சாலமோன் ஏதோம்ங்கிற தேசத்துல சிவந்த நதிக்கரையில ஏலோத்துக்கு சமீபமான எசியோன் கேபார்ங்கிற இடத்துல கப்பல்களை கட்டுவித்தார். அவங்க கட்டுவிச்ச அந்த கப்பல்ல சாலமோனுடைய வேலைக்காரரோடு கூட ஈராமினுடைய வேலைக்காரரும் ஓப்பீர்ங்கிற இடத்துக்கு போய் நானூத்தி இருபது தாளந்து பொண்ணை சாலமோன் ராஜாவுக்கு கொண்டு வந்தாங்க. இதுதான் ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது.